வணக்கம் மகிழ். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த காசாங்காடு தெற்கு தெருவில் வசித்து வரும் தம்பதிகள் தான் பிரகாஷ், நாகலட்சுமி. கடந்த 13ஆம் தேதி அதிகாலை 6 மணி அளவில் நாகலட்சுமி தன்னுடைய வீட்டுக்கு பின்புறமாக போய், என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே, என்னையும் என் பிள்ளையும் இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கத்தி கதறி கூச்சலிட்டு இருக்காங்க. இவங்களுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ஓடி வந்து பார்த்துருக்காங்க. அப்போது நாகலட்சுமியுடைய வீட்டுக்கு பின்னால் இருந்த பூவரச மரத்தில் பிரகாஷ் தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்திருக்காரு. இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. உடனடியாக இந்த தகவலானது உறவினர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உறவினர்களும் உடனடியாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாகலட்சுமி கிட்ட என்ன நடந்துச்சு, என்ன ஏதுன்னு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது, நேற்று என் கணவன் வழக்கம் போல் குடிச்சிட்டு வந்தார். ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி டெய்லி குடிச்சிட்டு வரீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நான் என் கணவன் கூட வந்து சண்டை போட்டேன். இதனால் எங்களுக்குள்ளே வந்து வாய் தகராறு அதிகமாச்சு. அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன். ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கத்தி கதறி அழுதுருக்காங்க. சரி, நடந்து நடந்து போச்சு, இனி என்ன செய்ய முடியும், இது போலீஸுக்கு தெரிஞ்சால் அப்புறம் பிரேத பரிசோதனை சொல்லுவாங்க, பாடி எடுத்துகிட்டு போவாங்க, அது நிறைய பிரச்சனைலாம் வரும். அதனால் நாமளே வந்து நல்ல இறுதி சடங்குலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 14ஆம் தேதி மறுநாள் காலையிலே வந்து பிரகாஷுடைய உறவினர் எல்லாருமே வந்து அவருக்கு செய்யக்கூடிய இறுதி சடங்குலாம் செஞ்சு அவருடைய உடலை வந்து எரிச்சிடுறாங்க. மறுநாள் பிரகாஷுடைய பெரியப்பா பையன் போயிட்டு அவருடைய மனைவியான நாகலட்சுமி கிட்ட போயிட்டு, இறுதி சடங்குலாம் வந்து இவ்வளோ செலவாயிருச்சு, நேற்று நீங்களே வந்து அண்ணனை பறி கொடுத்துட்டு ரொம்ப இதாக இருந்தீங்க, அதனால் உங்ககிட்ட காசு கேட்க எனக்கு மனசு வரலை, அதனால் எல்லா செலவும் வந்து நானே செஞ்சுட்டேன், நானும் கொஞ்சம் கடன் வாங்கி தான் வந்து இறுதி சடங்குக்காக வேண்டிய எல்லா காரியத்தையும் நான் செஞ்சுருக்கேன், இந்த பணத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகலட்சுமியை போய் பார்க்க போயிருக்காரு. அப்போ நாகலட்சுமி சொல்லியிருக்காங்க, எங்கிட்ட ஒத்த பைசா இல்லை, உன் அண்ணன் எல்லாத்தையுமே வந்து குடிச்சே அழிச்சிட்டாரு, எங்கிட்ட இப்போ ஒத்த பைசா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பிரகாஷோடைய பெரியம்மா பையன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் சித்தப்பா, அதாவது பிரகாஷோடைய அப்பா வந்து இறக்குறதுக்கு முன்னாடி அவருடைய பூர்வீக சொத்தை வந்து விற்று அவருக்கு ஒரு 8 லட்ச ரூபா பணம் கொடுத்தாருல, அந்த பணம் பிரகாஷோடைய பேங்க் அக்கௌண்ட்டில் தானே இருக்குது, அதுலேருந்து எடுத்து கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கும் நாகலட்சுமி சொல்லியிருக்காரு, எங்கே 8 லட்ச ரூபா பணம் இருக்குது, அதையும் அண்ணன் வந்து குடிச்சே அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கடுமையான ஆத்திரமடைந்த பிரகாஷோடைய தம்பி என்ன பண்ணியிருக்காருன்னா, நேரடியாக அருகில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. மதுக்கூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, இந்த மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என் அண்ணன் வந்து இறந்துட்டாரு, தூக்கில் வந்து தொங்கி இறந்து போயிட்டாரு, நாங்கள் வந்து போலீஸ்கிட்ட எதுவும் சொல்லாமல் இறுதி சடங்குக்கு வேண்டிய காரியத்தை எல்லாத்தையுமே நாங்கள் செஞ்சோம், நான் தான் வந்து எல்லாமே வந்து செலவு பண்ணேன். இப்போ என் அண்ணிகிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் செலவு பண்ண பணத்தை தாங்கன்னு சொல்லி கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்க. என் அண்ணனுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து என் சித்தப்பா வந்து பூர்வீக சொத்தை விற்று 8 லட்ச ரூபா கொடுத்துருந்தாரு. அந்த 8 லட்ச ரூபா பணம் என் அண்ணன்கிட்ட தான் இருக்குது. அப்படி இருந்து கூட வந்து அவங்க வந்து என்னுடைய காசை வந்து தரமாட்டேங்காங்க, என்னுடைய காசை வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த காசை வாங்கி கொடுக்கறதுக்காக தான் மதுக்கூர் போலீஸார் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாகலட்சுமியுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க.
போலீஸார் திடீர்னு 2 பேர் வந்து வீட்டுக்கு வந்ததை பார்த்ததுமே நாகலட்சுமிக்கு வந்து பயம் ஏற்பட்டது. அவங்களுக்கு வேத்து வேத்து கொட்ட ஆரம்பிச்சது. அப்போ தான் வந்து போலீஸார் வந்து கேட்டிருக்காங்க, ஏம்மா அவங்க கணவர் வந்து தூக்கில் தொங்கியிருக்காரு, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லலையே, நீங்கள் பாட்டு இந்த மாதிரி உடனே வந்து எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து சத்தம் போட்டிருக்காங்க. போலீஸாரை பார்த்ததுமே வந்து பயந்து போன நாகலட்சுமி அதன் பிறகு தான் அனைத்து உண்மைகளையும் வந்து வளரியிருக்காங்க. அதாவது நாகலட்சுமிக்கும் அதே பகுதியை சேர்ந்த வீரகுமார் என்ற 25 ஒரு வாலிபனுக்கும் தகாத உறவு இருந்திருக்கு. கணவன் வந்து வேலைக்கு சென்ற பிறகு அந்த வாலிபனோடு நாகலட்சுமி தினமும் வீட்டில் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. சம்பவத்தன்று கூட வீரகுமாரோட நாகலட்சுமி வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வேலைக்கு சென்றவருடைய கணவர் திடீரென உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு பாதியிலே வந்து வீட்டுக்கு வந்திருக்கார். வீட்டுக்கு வந்தவர் கதவை திறந்து பார்க்கும்போது பார்த்தா வீட்டுக்குள்ள வீரகுமாரும் நாகலட்சுமியும் அரைகுறை ஆடையில் இருந்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவருடைய கணவர் வந்து கோபத்தில் நாகலட்சுமியை வந்து அடிக்க போயிருக்காரு. அப்போ வந்து நாகலட்சுமி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் தெரியாமல் பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய காலில் விழுந்து கெஞ்சி கதறி அழுதுருக்காங்க. மனைவி இப்படி அழுததை பார்த்து கோபத்தில் இருந்த பிரகாஷ் வந்து கொஞ்சம் கூலாக இருக்காரு. அந்த சம்பவத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட நாகலட்சுமி திடீர்னு கீழே கணவன் காலில் மன்னிப்பு கேட்கறது போல கணவனுடைய காலை வந்து வாரி விட்டுருக்காங்க. இதில் அப்படியே கணவன் வந்து கீழே விழுந்திருக்கார். விழும்போது அவருடைய தலையில் பலமாக அடியும் பட்டிருக்கு. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவருடைய கள்ளக்காதலனை வீரகுமார் என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய கழுத்தை வந்து நெரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. காலை வந்து நாகலட்சுமி பிடித்துக்கொள்ள அவருடைய கள்ளக்காதலன வீரகுமார் வந்து பிரகாஷுடைய கழுத்தை வந்து நெரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியாத பிரகாஷ் அந்த இடத்துலையே துடி துடித்து பரிதாபமாக இருந்து போயிட்டாரு. இதை வந்து மறைக்கிறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி பின்னாடி இருக்கக்கூடிய பூவரச மரத்தில் பிரகாஷ் வந்து தற்கொலை செய்து கொண்டதாக தொங்க விட்டு தூக்கில் தொங்க விட்டு நாடகம் ஆடியிருக்காங்க. தற்போது போலீசார் வந்து அந்த இறுதி சடங்குக்காக செலவு செய்யப்பட்ட பணத்தை கேட்க வந்த இடத்துல இவங்க போலீஸுக்கு பயந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இந்த நிலையில தான் இது வந்து தற்கொலை அல்ல, ஒரு கொலை என்பதை போலீசாருக்கு தெரிய வந்து அவருடைய உறவினர்கள் அனைவருமே அதிர்ச்சியில் மூழ்கி போயிருக்காங்க. தற்போது பிரகாஷுடைய மனைவியான நாகலட்சுமியை கைது பண்ணிட்டாங்க. அவருக்கு துணையாக இருந்த அவருடைய கள்ளக்காதலான வீரகுமார் தற்போது தலைமறைவாக இருக்கார். அவரை போலீசார் வலைவீசி தேடிட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.